அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் செல்வம் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று அறுபத்து ஒன்பது. செல்வ மழையில் நனையலாம். இயக்குரு திங்கள் இருபிழப்பு ஒக்கும் துயக்குரு செல்வத்தை சொல்லவும் வேண்டா. மயக்கர நாடுமின் வானவர் கோனை பெயர் கொண்டல் போல பெருஞ்செல்வமாமே. இயக்குரு திங்கள் இரும்பிழப்பு ஒக்கும் துயக்குரு செல்வத்தை சொல்லவும் வேண்டா. மயக்கர நாடுமின் வானவர் கோனை பெயர் கொண்டல் போல பெருஞ்செல்வமாமே. பாடலின் விளக்கம்: வானத்தில் அவ்வளவு பிரகாசமாக உலவும் நிலவு கூட மாதத்தில் ஒரு நாள் தான் ஒளி இழந்து இருளாகிறது. அப்படி இருக்கும் பொழுது துக்கத்தையே தரும் செல்வத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இன்று இருக்கும் செல்வம் நாளை இல்லாமல் போகலாம். நாம் நம் மனமயக்கம் நீங்கி வானவர் தலைவனான சிவபெருமானை நாடி நிற்போம். அவன் திருவருளாகிய செல்வ மழையில் நனையலாம். சிவபெருமானின் அருளே பெரும் செல்வமாகும். திருச்சிற்றம்பலம்.